வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா ஓ நம்மாழ்வார் அவர்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் நமது தஞ்சை மாநகரின் மாபெரும் விதை திருவிழா வெகு சிறப்பாக துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நிகழ்வாக
இயற்கை வேளாண்மையை தொடங்கணும் அப்படின்னாக்க நம்ம நிலத்துக்கான விதையவும் அதற்குண்டான கால்நடைகளையும் நம்மள தான் வச்சுக்கணும், நம்ம கிட்ட இருக்கணும். அது எண்ணிக்கையில தேவைக்கு ஏற்ப கூடவோ குறைச்சவோ வச்சுக்கிறது அது நம்மளுடைய விருப்பங்கள். அது அதே நேரத்துல இயற்கை வழி வேளாண்மை அப்படின்னு நினைக்கும் போது நம்ம நினைக்கிறோம் இது வந்து இந்த இடத்துல நின்றுடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப ஏன் இயற்கை வேளாண்மை செய்யணுங்கிறது உங்களுக்கு நிறைய தெரியும். இது வந்து இயற்கை வழி வேளாண்மையில நின்றுடுச்சுன்னு நினைக்கிறோம். ஆனா நம்மாழ்வார் அப்படி நினைக்கல. ஐயா, நம்ம பஞ்சகவியானாக்க ஒரு ஏக்கருக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 3 லிட்டராவது நம்ம அடிக்க சொல்றோம். குறைஞ்சது ஒரு 10 டேங்கு கலக்க முடியும். ஆனா உயிராற்றல் வேளாண்மைன்னு போனோம்னாக்க 15 கிராம் பவுடர் போதியா. ஒரு பாக்கெட்டுக்குள்ள பல்பொடி வச்சுக்கிற மாதிரி மூக்கு பொடி வச்சுக்கிற மாதிரி இருக்கிற அந்த அளவுல இருக்கிறத நாம அந்த நிலத்துக்கு தூவணும்னா போதும், அது விளைச்சலை கொடுக்குறியா, அது இயற்கையில இன்னும் அந்த ஒன்றிணைஞ்சு வேலை செய்யக்கூடிய வேலையை அது செய்யுது அப்படின்னு பேசினார். ஆனா அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய மலர்களா இருந்துச்சு. அதை நம்முடைய உள்ளூர் மலர்களா மாத்தி இங்க இருக்கிற பூக்களை கொண்டு அந்த மலர், அந்த பயோடைனமிக் உயிராற்றல் வேளாண்மைக்கான அந்த ஊக்க மருந்துகளை நம்ம தயாரிக்கிறதுக்கு பழகணும்னாங்க. நம்மாழ்வார் கூட 2000லயும் 95ல இருந்து 2000 வரைக்கும் அவர் கூட பயணிச்ச தமிழவேல் நலபதி அப்படின்னு ஒரு நண்பர், அவர் இப்போ ஒரு சித்த மருத்துவர், ஒரு இறைவழி மருத்துவர். இப்போ மலர் மருத்துவம் அப்படின்னாக்க எல்லாரும் வெளிநாடுகள்ல இருக்கிற மருந்த பூவை எடுத்து மலர் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு உள்ளூர் மலர்கள் எடுத்து அதை மருந்தாக்கி மலர் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறார். அதையே திரும்ப செய்யணும் அப்படிங்கிறது தான் நாம பயோடைனமிக் அக்ரிகல்ச்சர்ல செய்யறதுக்கு பண்ண முயற்சி. அடுத்து என்ன ஆசைப்பட்டாரு அப்படின்னாக்க, ஐயா நிறைய மருந்துகளை கொடுக்குறாங்க, நம்ம நிறைய அமுத கரைசல் பண்ண சொல்றோம், நிறைய பஞ்சகவ்யம் பண்றோம், மீன் கரைசலை பண்றோம், நிறைய நிறைய பண்றோம். ஆனா ஆய்வுகள் வேற பக்கம் போயிட்டு இருக்குதியா. இந்த ஹோமியோபதி மருந்து பண்றாங்க பாருங்க, அது மாதிரி மருந்தை பண்ணி சின்ன டப்பாவில வச்சுக்கிட்டு அதை தண்ணீரை கரைச்சி தெளிச்சு விட்டு போயிடலையா. நிறைய நண்பர்கள் அதுல ஆராய்ச்சியில போயிட்டாங்க, நிரூபணம் பண்ணிட்டாங்க, அதுல அனுபவிச்சு பார்த்துட்டாங்க. அதை பத்தி நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு, அதுல நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குதுயா. சிறிய அளவிலான ஒரு உந்து பொருள் போதுமானது, அதை கொண்டு வேளாண்மை செய்ய முடியும், நிறைய பொருட்கள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம கடந்து வந்த தூரம். ரசாயன உரங்கள் வேண்டாம், இந்த பூச்சிக்கொல்லிகள் உயிர்கொல்லிகள் வேண்டாம்னு கடந்து வந்ததுக்கு பிறகு நம்ம கடந்து வந்திருக்கிற தூரம் இருக்குது.
ஆனா இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற காலகட்டத்துல புக்கோக்கா வந்து இயற்கை வழி வேளாண்மைங்கிறத மாத்தி இறை வழி வேளாண்மைன்னு போயிட்டார். நீ மருந்து இன்னும் போட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், உனக்கு விளையணும்னு விரும்புனீன்னா விளையும், உனக்கு தேவை இருந்தா அது விளையுங்கிற இடத்துக்கு போயிட்டார். அந்த புக்கோக்காவினுடைய இறைவழி வேளாண்மை புத்தகத்தை டாக்டர் ஜீவானந்தம் வந்து மொழிபெயர்த்துட்டார் தமிழ்ல. ஆனா வெளிவரல புத்தகம். இப்ப அரச்சலூர் செல்வம் வந்து அதை அவங்க பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த புத்தகத்தை கொடுத்தீங்கன்னாக்க அதுல இருக்கிறத நாங்க கொஞ்சம் பார்த்துட்டு அதை முழுமையாக்கிட்டு அந்த புத்தகத்தை நாங்க டாக்டர் பேர்லயே நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி அரச்சலூர் செல்வம் டாக்டர் ஜீவானந்தத்துடைய பையனோட பேசிக்கிட்டு இருக்கிறார். அந்த நிலையை தான் புக்கோக்கா நான் கடைசியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். நான் ஒன்னும் செய்யறது இல்லை, நான் விதைக்கிறதா இருக்கிறது தான் மட்டும் பண்றேன், வேற ஒண்ணும் பண்றது இல்லைன்னு சொல்லி இருந்த இடத்த தான் அவர் புத்தகம் ஆக்கி இருக்கிறாரு. அந்த புத்தகம் தான் மொழியாக்கம் ஆயிருக்குது. நாம போய் சேர வேண்டிய தூரமும் இன்னும் நிறைய இருக்குது. இந்த இயற்கை வழி வேளாண்மை காலத்தின் கட்டாயமா, அது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு உணவளிக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் தரப்பு அரசாங்கம் தரப்புன்னு சொல்லி நம்ம ஆளுங்க புலம்புற புலம்பு இருக்கு இல்லையா, அது அநியாயத்தின் பக்கமா இருக்கு. இவங்க ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டாங்கன்னாக்க உடனே கேட்கிறாங்களா, நாங்க பொது விநியோக திட்டத்தின் கீழே இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்க தயாரு, ஆனா இத்தனாயிரம் டன்னு கொடுப்பியா, இத்தனாயிரம் டன்னு கொடுப்பியா, மாசம் மாசம் இத்தனாயிரம் டன்னு கொடுப்பியா அப்படின்னா அவங்க என்ன கேக்குறாங்கன்னாக்க, பொறுப்பு ஒன்னோடது, எங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அரசாங்கத்துக்கு பொறுப்பே கிடையாது, விவசாயிக்கு தான் பொறுப்பு, அப்ப நீ கொடுத்துருவியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்டா மடையா, நீ பட்ஜெட் போடும்போது ரசாயன விவசாயத்துக்கு தானே போடுற, நீ ஒதுக்குற நிதியெல்லாம் அதுக்கு தானே ஒதுக்குற, அப்ப அதுக்கு தகுந்த விளைச்சல் தானே உனக்கு வந்து சேரும். ஆனா இங்க உனக்கு இயற்கையில இருந்து வந்து கிடைக்குமா கிடைக்குமான்னு கேள்வியை கேட்டு அப்படியே பேப்பர் எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்படி எடுத்து போட்டு உன்னால இவ்வளவு கொடுக்க முடியுமா, உன்னால இவ்வளவு கொடுக்க முடியுமா அப்படின்னு அதிகார துணியில அதை கேட்கறாங்க. எப்போ இயற்கை வேளாண்மைக்கான கோரிக்கைகள், குறைந்தபட்ச கோரிக்கைகள் ஒண்ணு இருக்குது. இயற்கை வேளாண்மைக்கான குறைந்தபட்ச கோரிக்கையை நம்ம நீண்ட காலமா வச்சுக்கிட்டு வர்றது, நீ ரசாயன விவசாயத்துக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்குற, அதுக்கு ஒரு மானியத்தை கொடுக்குற, அந்த மானிய தொகையை கொண்டுகிட்டு போய் கம்பெனிகளுக்கு கொடுத்துற, யூரியாவுக்கும் பொட்டாசுக்கும் டிஏபி கம்பெனிக்காருக்கும் கொடுத்துற. நீ எவ்வளவு ரசாயன விவசாயத்துக்காக மானியத்தை ஒதுக்குறியோ அந்த தொகையை இயற்கை விவசாயம் பண்ற இயற்கை விவசாயிக்கு அவருடைய அக்கௌண்ட்ல கொடுத்துரு, கணக்குல கொடுத்துரு. நாங்க இயற்கை விவசாயம் பண்றோம், இந்த குறைந்தபட்சத்தை கூட நீ செய்ய மாட்ட, ஆனா உனக்கு எவ்வளவு வேணும் கணக்கு கேட்கறதுக்கு உனக்கு எனக்கு என்ன இருக்குது, நீ என்ன செஞ்ச இயற்கை விவசாயத்துக்காக, நீ என்ன செஞ்ச? நம்ம அமைச்சர் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டாரு ஆட்சி அமைஞ்ச முதல்லயே, வேளாண் துறை மந்திரி போட்டுட்டு விவசாயிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு யோசனை கேட்டார். இயற்கை விவசாயிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு யோசனை கேட்டார். எல்லா யோசனையும் கேட்டுட்டு அவர் சொல்றாரு, இதெல்லாம் பரிசீலனை பண்ணுவோம் அப்படி. ஆனா அங்க அவர் சில ஆள் அவரு கூப்பிட்டு இருந்தார் நேரடியா. அவங்க எல்லாம் யாரு தெரியுமா?
விதையை உற்பத்தி பண்ணி விற்கிற கம்பெனி, ட்ரிப்பு ஸ்பிரிங்க்லர்னு சொல்லி சொட்டு நீரும் தெளிப்பு நீரையும் ஊக்குவிக்கக்கூடிய கம்பெனி, ரசாயனம் அல்லாத உயிர் உரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி, அவங்கள கூப்பிட்டு வச்சு நாங்க இயற்கை வேளாண்மையை வளர்க்க போறோம். நாங்க ஒரு உழவருக்கு இது அவசியம் இல்லை, இயற்கை வழி உழவருக்கு இது மூணுமே அவசியம் இல்லை. அவங்க எதை நோக்கி நகர்த்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னாக்க, இயற்கை வழி வேளாண்மை அப்படிங்கிறது ரசாயனம் இல்லாத வேளாண்மைன்னு நம்புறாங்க. அது இல்ல. இயற்கை வழி வேளாண்மைங்கிறது ரசாயனம் இல்லாத வேளாண்மை இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அவங்க சொல்றாங்க. உனக்கு ஃபெர்டிலைசருக்கு பதிலா, யூரியா பொட்டாசுக்கு பதிலா, உனக்கு மோனோகுரோட்டோபாஸ்க்கு பதிலா நான் உனக்கு உயிர் உரங்களை கொடுக்குறேன், அதை கம்பெனில இருந்து கொடுக்குறேங்கிறான். திரும்பவும் நீ ஒரு முதலாளியை வளர்க்கறதுக்கு தான் திட்டமிடுறியே தவிர ஒரு உழவர் வாழ்க்கையில மேம்படுறதுக்கான திட்டம் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்றோம். ஒரு உழவர் அவனுடைய வாழ்க்கையில மேம்படணும்னாக்க கிராமத்துல ஒரு கிராம அளவுல நீ நுண்ணுயிர் உரங்களை உற்பத்தி பண்ண முடியும். நீ எதெல்லாம் கம்பெனில இருந்து பெருநிறுவனங்கள்ல இருந்து வரணும்னு சொல்றியோ அது அத்தனையும் ஒரு மகளிர் சுய உதவி குழு உற்பத்தி பண்ண முடியும். இது உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கறத 2004லயே நாங்க பட்டுக்கோட்டையில் நடந்த மாநாட்டை, தமிழ்நாட்டுல நடந்த முதல் இயற்கை வேளாண்மை மாநாடு வந்து 2004ல பட்டுக்கோட்டையில நடந்துச்சு. அந்த பட்டுக்கோட்டையில நடந்த மாநாடு முடிஞ்ச கையோட பட்டுக்கோட்டை வட்டாரத்துல இருக்கிற எல்லா மகளிர் சுய உதவி குழுக்களையும் இந்த உயிர் உரங்களை உற்பத்தி பண்றதுல இறக்கி விட்டு அவங்க உற்பத்தி பண்ணாங்க. அந்த உள்ளூர் டெப்போல அதை வித்தாங்க, உள்ளூர் விவசாயிகள்கிட்ட வித்தாங்க. இதைதான் நீங்க செய்யணும்னு சொல்லி தமிழக இயற்கை உழவர்கள் சார்பா அரசுக்கு பரிந்துரை கொடுத்தோம். நீங்க இயற்கை வேளாண்மைக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னாக்க அந்த உயிர் உரங்களை கூட விவசாயி நேரா உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. அதை கடந்து அடுத்த கட்ட நீங்க உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்க உள்ளூர்ல இருக்கிற மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதை உற்பத்தி பண்றதுக்கான பயிற்சி கொடுங்க, அதுக்கு உண்டான உபகரணங்களை கொடுங்க. அது உள்ளூர் அளவுலயே அழிஞ்சு போகட்டும். எங்களுக்கு கம்பெனிகள்ல இருந்து பெருநிறுவனங்கள்ல இருந்து எங்களுக்கு பொருள் வேண்டாம், அது சூழலை கெடுக்கும், எங்க நிலத்தை கெடுக்கும், எங்க பணத்தை கெடுக்கும், எங்க பைய கெடுக்கும் அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த அரசு அப்படிங்கிறது எப்போதும் ஒண்ணுதான் செய்யும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? நம்மளுக்கு இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு பேர் கேட்டாவே பிடிக்காது. அந்த ரஷ்யா அதிபரா இருந்த விளாடிமிர் இலியிச் புதின், லெனின், அந்த லெனின் வந்து அரசுன்னு ஒரு புத்தகத்தை எழுதினான். அது எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய புத்தகம்னு சொன்னான். ஒரு அரசாங்கம் அப்படின்னாக்க அது எப்போதும் ஒண்ணுதான் செய்யும், அது நிறுவனங்களுக்கு தான் கையாலா வேலை செய்யும்.